வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஏ கே அஜித்குமார் அவர்களின் நடிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெளியான வலிமை திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தை இயக்குனர் எச் வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் நடிகர் ராஜ் கபூர் அவர்களோட அண்ணன் போனி கபூர் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். மறைந்த மிகப்பெரிய ஒரு நடிகை ஸ்ரீதேவி அவர்களோட கணவரும் இவர்தான். இந்தியில மிகப்பெரிய நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த பிங்க் திரைப்படத்தோட ரீமேக் தான் ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த நேர்கொண்ட பார்வை திரைப்படம். ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த நேர்கொண்ட பார்வை திரைப்படத்துக்கும் போனி கபூர் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். அதே மாதிரி இந்த திரைப்படத்துக்கும் இயக்குனர் எச் வினோத் அவர்கள் தான் டைரக்ஷன். ஏ கே அஜித்குமார் அவர்களோட நடிப்பில் எச் வினோத் அவர்களுடைய டைரக்ஷனில் இந்த நேர்கொண்ட பார்வை திரைப்படம் ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு பெற்று இந்த திரைப்படம் ஏ கே அஜித்குமார் அவரோட சினிமா கேரியரில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சுது. அதற்கு பிறகு மறுபடியும் இயக்குனர் எச் வினோத் அவர்களுடைய டைரக்ஷனில் நடித்த திரைப்படம் தான் வலிமை. அதற்கு பிறகு ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த திரைப்படம் துணிவு. இந்த துணிவு திரைப்படமும் ஏ கே அஜித்குமார் அவர்களோட சினிமா கேரியரில் ஒரு வெற்றி படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த நேர்கொண்ட பார்வை திரைப்படம், இந்த திரைப்படம் இந்தி படத்தை பார்த்து பிங்க் அப்படியே தான் இந்த திரைப்படத்தை சில மாற்றங்களோடு ரீமேக் பண்ணாங்க. அதற்கு பிறகு ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த திரைப்படம் வலிமை. இந்த படம் பார்த்தீங்கன்னா இதில் வர ரேஸ் காட்சிகள் ஒவ்வொரு காட்சிகளும் ஹாலிவுட் திரைப்படத்துக்கு நிகராக தான் இயக்குனர் எச் வினோத் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஏ கே அஜித்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்தில் அவரோட உயிரை பணைய வச்சு தான் பைக் ரேஸ் காட்சிகளில் ரிஸ்க் எடுத்து இந்த வலிமை படத்தில் ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிச்சிருப்பாரு.
வலிமை திரைப்படத்திற்கு பிறகு இயக்குனர் எச் வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் துணிவு. இந்த திரைப்படமும் சில காட்சிகள் எல்லாம் ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு நிகராக தான் இந்த படத்தை இயக்குனர் எச் வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இப்போ இந்த வலிமை திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியான இந்த வலிமை திரைப்படத்தோட மூன்று வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் நூத்தி எழுபது கோடி வசூல் சாதனையை இந்த திரைப்படம் பண்ணியிருக்கு. ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த மூன்று திரைப்படங்களையும் இயக்குனர் எச் வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த மூன்று திரைப்படங்களும் ஏ கே அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த வலிமை திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.